பிரபல நடிகர் செவாலியர் சிவாஜி கணேசனின் 24வது நினைவு நாள் நெல்லையில் கலைமணி மற்றும் சிவாஜி பாலச்சந்தர் ஆகியோர் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. பிரபல நடிகர் செவாலியர் சிவாஜி கணேசனின் 24வது நினைவு நாளை முன்னிட்டு சிவாஜி சமூக நல பேரவை மாவட்ட தலைவர் எம் கலைமணி, நெல்லை மாவட்ட பிரபுமன்ற தலைவர் பாலச்சந்தர் ஆகியோர் தலைமையில் நெல்லை ஊசி கோபுரம் எதிரே அமைந்துள்ள பிஷப் ஜார்ஜன் மன வளர்ச்சி குன்றியோர் பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் மாணிக்க வாசகம், கிருஷ்ணமூர்த்தி, தச்சை வேலு, எம் கணேசன், வாழப்பாடி முருகன், கிருஷ்ணன், சிவாஜி முருகன், ஹரிராம், தச்சை செந்தில், ஐயாத்துரை பாண்டியன், இசக்கி, ஸ்ரீதர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மதிய உணவு வழங்குவதற்கு முன்பாக பிஷப் ஜார்ஜன் மன வளர்ச்சி குன்றியோர் பள்ளியில் உள்ள குழந்தைகளுடன் சிவாஜியின் திருவுருவப் படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் செவாலியர் சிவாஜி கணேசன் நினைவு தினத்தை முன்னிட்டு பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கி சிறப்பித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை சிவாஜி சமூக நல பேரவை மாவட்ட தலைவர் கலைமணி, நெல்லை மாவட்ட பிரபுமன்ற தலைவர் பாலச்சந்தர் மற்றும் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.